இதுதாங்க தளபதி விஜய் அப்படின்னு அவருடைய தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி இன்னுமே உற்சாகமாகி பூரிப்படைந்து போகக்கூடிய வகையில ஒரு விஷயத்தை தான் நடிகர் விஜய் இப்ப செஞ்சுட்டு இருக்காரு. அதைத்தான் தன் தொண்டர்களுக்கும் சொல்லியிருக்காரு. thamizhaga vetri kazhagaத்தினுடைய மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகுது. விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையில இதற்கான ஏற்பாடுகள் ரொம்பவே தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. இதற்கான அனுமதி வாங்குவதற்கே பெரும் போராட்டம் நிகழ்ந்த நிலையில விழுப்புரம் மாவட்ட காவல்துறை தரப்புல கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் மற்றும் கேள்விகளுக்கு எல்லாம் பதிலளித்து ஒப்புதல் அளித்து இப்போ இந்த மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருக்கு. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கான குழுக்கள் குறித்து பல்வேறு முறை விவாதிக்கப்பட்டிருந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூட புஷி ஆனந்த் தலைமையில அந்த குழுக்களோடு மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்து தீவிரமாக ஆலோசனையும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில தான் நடிகர் விஜய் தன்னுடைய தொண்டர்கள் ரொம்ப பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. மாநாட்டிற்கு வரக்கூடிய தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர் வராங்களோ அத்தனை பேரினுடைய, குறிப்பாக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில அவங்களுடைய வாகன எண், வண்டியினுடைய லைசன்ஸ், அதற்கான இன்சூரன்ஸ் அப்படின்னு இதற்கான எல்லா ஆவணங்களையும் ஆவணத்தினுடைய நகலையும் கட்சி அலுவலகத்திற்கு, தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஏன்னா மாநாட்டிற்கு வரதற்காக அவங்க வீட்டிலிருந்து கிளம்பியதிலிருந்து மாநாட்டிற்கு வந்து மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போய் சேருவது வரைக்கும் அவங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக இந்த ஆவணங்களை எல்லாம் உடனடியாக சமர்ப்பிக்குமாறு கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. இது மட்டும் தானா அப்படின்னா இன்னுமே அட்வான்ஸா போய் வீட்டிலிருந்து கிளம்பக்கூடிய கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மாநாட்டிற்கு வர வழியில அவங்களுக்கு எந்தவித சிக்கலும் எந்தவித தடையும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வழக்கறிஞர் குழு அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல போக்குவரத்துல அவங்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படாமல் இருக்க, அப்படியே ஏற்பட்டாலும் அது குறித்து விவாதிக்க ஒரு பொறுப்பாளரும் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இப்படி தொண்டர்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நடிகர் விஜய் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருப்பதை கவனிக்க முடியுது. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிர்வாகிகள் அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். மாநாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு இருபத்தி மூன்றிலிருந்து முப்பது குழுக்கள் வரை அமைக்கப்பட்டிருப்பதாக நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம். அந்த வகையில ஒவ்வொரு மாவட்டத்திலும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழு அந்தந்த மாவட்டங்களிலிருந்து குறைந்தது நான்காயிரத்திலிருந்து ஆறாயிரம் நபர்களை அழைத்து வர வேண்டும் அப்படின்னு கட்சி மேலிடத்திலிருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அப்படி அழைத்து வருபவர்களுக்கான போதிய வாகனங்கள், அதற்கான முன் அனுமதி, இது எல்லாத்தையுமே முன்கூட்டியே செய்யணும். எதுவுமே கடைசி நிமிஷத்துல அப்படியே கிளம்பி வராம எல்லாத்தையுமே முன்கூட்டியே செய்யணும். கிட்டத்தட்ட மாநாட்டிற்கான முழு ஏற்பாட்டையும் ஒரு வாரத்திற்கு முன்னாடியே நீங்க எல்லாரும் கண்டிப்பா முடிச்சிருக்கணும், ரொம்ப ப்ரீ பிளான்டா இருக்கணும் அப்படிங்கிறத விஜய் உத்தரவாவே போட்டிருக்காரு. கடைசி நேரத்துல செய்யாம முன்கூட்டியே செய்யணும் அப்படிங்கிறது விஜய் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட போது இவர் ஒரு தலைவர், அன்னைக்கு அந்த கொடியை மட்டும் வந்து ஏத்திட்டு போயிருக்கலாம். ஆனா விஜய் அப்படி செய்யாம அதற்கு முந்தைய நாள் மெனக்கெட்டு வந்து அந்த கொடியை ஏற்றி ஒத்திகை பார்த்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணா பர்ஃபெக்டா பண்ணணும் அப்படிங்கிறதுல நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் ரொம்பவே ஆர்வத்தோடையும் தொண்டர்களுடைய நலனை கருத்தில் கொண்டும் இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதனால தொண்டர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, ரசிகர்களும் சரி மாநாட்டு பணிகளை உற்சாகமாக செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது.